அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சியில் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு நூற்றி இருபது நாட்கள் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஓடி போனவனுக்கு ஒன்பதிலே குரு என்று சொல்வார்கள். கோச்சாரத்தில் அஷ்டமத்தில் குரு பகவான் வரும்போது கணவனிடமோ மனைவியிடமோ சண்டை கட்டிட்டு வீட்டை விட்டு போனவர்கள், பெற்றோர்களிடம் சண்டை கட்டிட்டு பிள்ளை வந்து வீட்டை விட்டு போனவர்கள், சாமியாரா சந்நியாசமா துறவரம் மேற்கொண்டவர்கள் இந்த ஒன்பதிலே குரு பகவான் வரும்போது மீண்டு வீட்டுக்கு வந்து உறவுகளுடன் சேர்ந்து விடுவார்கள். கோச்சாரத்திலே ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் வருகிறார். அடுத்த ஓராண்டு காலம் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. குரு பலன் வரும்போது தேவைக்கு மீறி பணங்காசு சம்பாதிக்கலாம். சுப மங்கள காரியங்கள் செய்து கொள்ளலாம். திருமண வயதில் உள்ளவர்கள் பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் உடனே வரன் செட்டாகும், திருமணம் நடக்கும். நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். கடந்த ஓராண்டு கால பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து கன்னி ராசியை ஐந்தாம் பார்வையால் பரிசுகிறார். கன்னி ராசியை அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பார்க்க கோடி நன்மை அனுபவிக்க போகிறீங்க. ரோகிணி அஸ்தம் திருவோணம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம்.
ஒம்பது நவகிரகங்களிலே சந்திர பகவான் மட்டும் வேகமானவர். தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரங்களை கடந்து வேகமாக செல்லக்கூடியவர். இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வேகமானவர்கள். காரியங்கள் வெற்றி பெற திரும்ப திரும்ப முயற்சி செய்து விடாமல் வெற்றி அடையும் வரை ஓயமாட்டார்கள். நல்ல வீடு, நிலபல சொத்துக்கள், ஆடம்பர வாழ்க்கை அமைத்து கொள்ளக்கூடியவர்கள். சந்திர பகவான் எப்படி வேகமாக போகிறாரோ வளர்பிறை தேய்பிறையாக சந்திர பகவான் செல்வது போல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேகமாக, கோபமாக, அவசரமாக எந்த ஒரு காரியத்தையும் முடிவெடுத்துவிட்டு நான் நல்லவன், கூட இருப்பவர்கள் தான் அப்படின்னு அவங்க மேலே பழிபாவம் சொல்லி விடுவார்கள். எக்காலத்திலும் திருமணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களாக இருந்தாலும் சரி, ஆண் வந்து பெண்களை மதிக்க வேண்டும், பெண் வந்து ஆண்களை மதிக்க வேண்டும். ஆண்கள் வந்து பெண்களை அவதூறாக அசிங்க அசிங்கமாக பேசுனீங்கன்னா, பெண்கள் வந்து ஆண்களை அசிங்க அசிங்கமாக அவதூறாக பேசுனீங்கன்னா சந்திர பகவானுடைய கஷ்ட நஷ்டங்கள் இன்னும் அதிகமாகிவிடும். திருமண வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துவிடும். பிரிவு, சந்நியாசம், துறவரம், கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, உங்களுடைய வாழ்க்கை ஒரு குழப்பமான நிலைக்கு சென்றுவிடும். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்களை மதிக்க வேண்டும், குறை சொல்லக்கூடாது. நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண்களை மதிக்க வேண்டும், ஆண்களை குறை சொல்லக்கூடாது. அவரவர் வேலையை அவரவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக யாரையும் சாபம் விடக்கூடாது. சாபம் விட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆணி வேராக வேரூன்றி வளர்ந்துவிடும். அவர் வந்து அந்த ஆணி வேரை பிடுங்க முடியாது. உங்கள் வாழ்க்கைக்கு அதுவே குழப்பமாகிவிடும். நித்தமும் தினந்தோறும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வருது, குழப்பம் வருது, கஷ்டமாக இருக்குது, தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வருகிறது என்றால் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நித்தமும் தினந்தோறும் ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட வேண்டும். ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரிக்க வேண்டும். ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் குறையும். பெருமாள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு.
குரு பகவான் வந்து அடுத்த ஓராண்டு காலம் அசுரகுரு வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தேவகுரு அசுரகுரு வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பெருமாள் வழிபாடு அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அபரிவிதமான செல்வங்களை கொடுக்கும். கோச்சாரத்திலே ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது சகல பாக்கியங்கள் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், பாக்கியங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் கன்னிராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரவே முடியாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. டைவர்ஸ் ஆகி பிரிந்தவர்கள் மறுமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமணம் அமையும். இல்வாழ்க்கை சுபிட்சமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் வரும்போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் செய்து கொள்ளலாம். ஆன்மீக பயணங்கள் மேலோங்கும். இதுவரை போகாத கோயிலுக்கு கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இந்த ஆண்டு போயிட்டு வருவீங்க. இறை சிந்தனை, தான தர்மங்கள் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வருடம் மேலோங்கும். ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து ஐந்தாம் பார்வையால் கன்னிராசியை பரி செய்யும் பொழுது மனம், எண்ணம், சிந்தனை, பேச்சு வந்து தெளிவு பெறும். நல்லதாக பேசுவீங்க. எதிர்மறையான சிந்தனைகள் அகலும். நேர்மறையான சிந்தனைகள் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு மேலோங்கும். நல்ல வார்த்தைகள் வாயிலிருந்து வரும்போது தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றங்கள் காண முடியும். அவதூறாக எதிர்மறையாக பேசி கொண்டிருந்தால் வாழ்க்கையும் அதே மாதிரி தான் இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் புரிந்து கொள்ளுங்கள். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கன்னிராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. இந்த ஆண்டு முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு வெற்றி பெறும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். தம்பி தங்கைகளுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். உடனுக்குடன் நல்ல மாற்றங்களை சந்திப்பீர்கள். தைரியம் வீரியம் மேம்படும். எடுத்த காரியம் தொட்ட காரியத்தில் வெற்றி பெற்று புகழ் கீர்த்தி அடைவீர்கள். எழுத்துப்பூர்வமாக அறிவுபூர்வமாக கம்சன் புரோகர்கள் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், வில்லங்கம், வழக்கு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் இருந்தால் இந்த ஆண்டு தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு முறை ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பாரி செய்வார். சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய மன எண்ணங்கள் ஒவ்வொன்றாக உடனுக்குடன் நிறைவேறும். வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு தான் ஒன்பதாம் வீட்டில் குரு அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பரி செய்வது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம் புத்திர தோஷம் உடையது. இந்த வருடம் குரு பகவானுடைய நிலை நன்றாக இருக்கும்போது புத்திர தோஷத்தை நிவர்த்தி செய்து விடலாம். திருமணம் நடக்கும், குழந்தை பேறு உண்டு, உங்களுடைய மனக்குறை அகலும், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம், நல்ல வேலை, நல்ல தொழில் நீங்கள் வந்து அமைத்து கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலத்திற்கு பொருளாதாரத்தை சேமித்து கொள்ளலாம். நல்ல வாய்ப்பாகத்தான் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய மனதை ஒரு நிலைப்படுத்துங்கள். சட்டு சட்டுன்னு கோவப்படாதீங்க. வெட்டு வெட்டுன்னு குடும்ப நபர்களை எடுத்தெறிந்து பேசாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அதுவே உங்களுக்கு மைனஸாக போகிறது. திருமணம் ஆனவர்கள் கணவனையோ மனைவியோ குறை சொல்லாதீர்கள். குறை சொன்னீங்கன்னா அதுவே உங்களுக்கு வாழ்க்கையில் பின்னடைவை தந்துவிடும். ஒன்பதாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து சகல பாக்கியங்களை கொடுக்க போகிறார். மீண்டும் உங்களுடைய வாழ்க்கை வந்து குறையாகவே இருக்குது, கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னா ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. ஸ்ரீ ரங்கநாதர் பெயரை உச்சரியுங்கள். கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு ஸ்ரீ ரங்கநாதர் நல்ல முன்னேற்றங்களை கொடுப்பார். பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வந்து எண்பது சதவீத முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.